ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
விருச்சிக ராசிக்கு வரக்கூடிய பண வரவு எப்படி இருக்கும்? பொதுவாகவே இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய முயற்சியை சார்ந்தது தாங்க உங்களுக்கான வருமானம். அதே மாதிரி 3ல் ஒரு பங்கு கட்டாயமாக விரயம் இருக்கும். 3ல் ஒரு பங்கு, சிலருக்கு அதை தாண்டியும் கூட விரயம் இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு நிலை தான். மற்றபடி வந்து வருமானம் அப்படின்றது உங்களுடைய எஃபர்ட். நீங்கள் ஒரு விஷயத்தில் எந்த அளவுக்கு முழுமையாக முயற்சி செய்கிறீங்க, ஒரு வேலை செய்தால் உங்களுக்கான ஊதியம் உண்டு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. அந்த வேலையை நீங்கள் எவ்வளோ உண்மையாக, எவ்வளோ கரெக்டாக, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அதை கரெக்டாக முடிக்கிறீங்களோ, அதில் எவ்வளோ எஃபெக்ட் போட்டு அந்த வேலையை எக்ஸ்ட்ரா செய்கிறீங்களோ அதற்கு ஏற்ற ஊதியம் கட்டாயம் உண்டு. சோம்பல் சோர்வு இல்லாத விருச்சிக ராசிக்காரங்க, கடுமையாக உழைக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிச்சயம் இப்போ பண வரவு அப்படின்றது பெரிய அளவுக்கு குறை இருக்காது. கட்டாயமாக பண வரவுன்றது இருக்கும், அது வருதுங்க, ஆனால் கையில் தங்கலை, அந்த மாதிரி கட்டாயமாக இருக்கும். அதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா இப்போ வரும், உங்களுக்கு போதுமான அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீங்க, உங்களுடைய உழைப்புக்கேற்ற வருமானம் நீங்கள் கண்ணார பார்க்க முடியும் பணத்தை. ஆனால் உங்கள் கையில் அதில் 10 காசு சேமித்து வைக்க முடியாத கூட சிலருக்கு செலவுகள் அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் சிலர் சேமிப்பு, சிலர் ரொம்ப சிக்கனம்ன்ற பேர் வழியாக இருந்தால் கூட கட்டாயமாக 3ல் ஒரு பங்கு அவங்களால தடுக்கவே முடியாது. உதாரணத்துக்கு இப்போ ஒரு 100 ரூபா ஒரு நாள் ஊதியம்னு வச்சுங்களேன், 30 ரூபா கட்டாயம் ஏதாவது தண்ட செலவு, விரைய செலவுன்னு எப்படியாவது அது செலவாயிட்டு தான் இருக்கும். அது மாதிரியான ஒரு நிலை தான். ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய முயற்சியில், அதாவது நீங்கள் அடுத்தடுத்த அடிகளை எடுத்து வைக்கக்கூடியதில் எந்த அளவுக்கு உறுதியாக உங்களுடைய வேலைகளை நீங்கள் எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக ஆக்டிவாக செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான ஊதியமும் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை அரை மணி நேரம் செஞ்சுட்டு மீதி பெண்டிங் வைக்கிறீங்கன்னா அதற்கேற்ற ஊதியம், புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு சூழல் தான். அதனால் விருச்சிக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் உங்கள் உழைப்பை நீங்கள் முழுமையாக நம்புங்க, புதுவிதமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க, தைரியமாக இருங்க, சுறுசுறுப்பாக செயல்படுங்க, சரிங்களா? அதாவது சிலர் யோசிப்பாங்க, நம்ம என்ன தான் மாடு மாதிரி உழைச்சாலும் பெருசாக நம்ம கையில் ஒன்றும் தங்கலையே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் உங்களுக்கு வரக்கூடியது எல்லாமே விரயமானாலும் கூட அது நீங்கள் ஒரு விதத்தில் உங்களுடைய தேவைக்காக நீங்கள் செலவழிக்கக்கூடிய காசாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய கடனிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு பகுதியாகவும் கூட இருக்கலாம். அதனால் விருச்சிக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் பண வருமானம்ன்றது குறைலாம் கிடையாதுங்க. நிச்சயமாக பண வருமானம் ஓரளவுக்கு இருக்கும். உங்கள் உழைப்புக்கேற்ற பணம் நிச்சயமாக வரும், யாரும் இல்லைன்னா சொல்லிட முடியாது. விருச்சிக ராசிக்கு இது கட்டாயம் நடக்கும். ஆனால் வர பணம் எப்படி போச்சு அப்படின்றதால தான் இங்கே மிகப்பெரிய கேள்விக்குறியே இருக்கும். ஒன்று விரய செலவு, அல்லது வரக்கூடிய பணத்தில் 3ல் ஒரு பங்கு கட்டாயமாக ஏதாவது ஒரு விஷயத்தில் போயிட்டே இருக்கும். உங்களால் அதை கட்டுப்படுத்த முடியாது, யாராக இருந்தாலும் சரி. அதில் நீங்கள் பெருசாக கவனம் செலுத்த தேவையில்லை. மீதி இருக்கக்கூடிய 2 பங்கு உங்களுடைய தேவைக்கும் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பதுமா இருக்கணும்.
புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். லாபம் மேன்மையும் ஓரளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு தாங்க இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து இந்த விரயம்ன்றது உங்களால் ஒரு நிறைவு பெற முடியாது. சமுதாயத்தோட தொடர்பு உங்களுக்கு விரயத்தை கொடுக்கலாம். அதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு உதவி செஞ்சு அந்த உதவியை வந்து மீண்டும் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் எவ்வளோ தான் மற்றவங்களுக்கு உதவியே செஞ்சாலும், ஓடி ஓடி செஞ்சாலும் உங்களை ஏதானும் ஒரு இடத்துல குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு செய்யுங்க, தப்பு கிடையாது. தனக்கு மிஞ்சியது தான் தான தர்மம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து மற்றவர்களுக்கு உதவி செய்வது சிறப்பு. சரிங்களா? அதுதான் ரொம்ப நல்லதும் கூட. ஏன்னா எல்லாருமே வந்து உங்களை பெருமையாக சொன்னாலும் உங்களை முன்ன விட்டு பின்ன குறை சொல்லிட்டு போகக்கூடியவர்கள் தான் உங்களை சுற்றி அதிகமாக இருப்பாங்க. அதுதான் உண்மை. விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த ஒரு இயல்பான ஒரு தோற்றம் அவங்களை சுற்றி எப்போவுமே இருக்கும். அதனால் பண வரவுன்றது இந்த காலகட்டம் ஒன்றும் குறை கிடையாது. நிச்சயமாக விருச்சக ராசிக்கு நல்லா தான் இருக்கும். உங்களுடைய உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதற்கேற்ற உயர்வும் கூடவே இருக்கும். நீங்கள் அந்த அளவுக்கு முன்னேற்றம் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த அளவுக்கு எஃபர்ட் போடல. நீங்கள் நினைக்கிறீங்களோச்சும் உங்களுடைய இலக்கு ஒன்றாகி அந்த ஒன்றில் சரியான முயற்சியை மேற்கொள்ளலைன்னு அர்த்தம். இப்போது நீங்கள் ஒரு வேலையை செய்கிறீங்க, கடினமாக உழைக்கிறீங்க, அதன் மூலம் உங்களுக்கு பயன் இருந்தால் தானே அதில் பலன் கிடைக்கும். இப்போ ஒன்றுமே புண்ணியப்படாத வேலையை நீங்கள் செய்துட்டு எனக்கு பலன் கிடைக்கலன்னு சொல்கிறது முட்டாள்தனம். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய வேலையை சரியாக செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் முழுமையான முயற்சியுடனும் வேகத்துடனும் தைரியத்துடனும் செய்யுங்க. நிச்சயமாக நல்லாயிருக்கும். சிறு தூர பயணங்கள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். தனத்தை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் ஒன்றும் பெருசாக குறை சொல்கிற மாதிரிலாம் கிடையாது. விருச்சக ராசிக்கு நல்லா தான் இருக்கும். அது விரயமாகிறதும் பட் அதே மாதிரி அவங்க கையில் வந்து கொஞ்சம் கூட ஸ்டோர் பண்ண முடியாததுனால பண கஷ்டம், கடன் பிரச்சனை, ரொம்ப தொல்லையாக இருக்குது, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, பணத்தால் என் வாழ்க்கையே போச்சு, பணத்தால் என்னுடைய நிம்மதியே போச்சுன்ற மாதிரி சிலர் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த பணத்தை நீங்கள் சரியான முறையில் கையாளணும். வீண் விரயங்களை தவிர்ப்பதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய விரயங்களை ஓரளவுக்கு தவிர்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய உழைப்பை நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு கடவுள் உங்களுக்கு உயர்வை கொடுப்பாரு. நீங்கள் உழைப்பு கொடுக்கல, சோம்பேறித்தனமாக இருக்கீங்க, எந்த ஒரு வேலையிலுமே வந்து ஒரு சுறுசுறுப்பு கிடையாது, ரொம்ப சோம்பல், அப்புறம் பார்த்துக்கலாம், அடுத்து பார்த்துக்கலாம், சரி அப்புறம் செய்வோன்ற மாதிரி நீங்கள் தள்ளி வைக்க தள்ளி வைக்க உங்களுடைய செயல்கள் தடைப்படும். உங்களுடைய செயல் தடைப்படும் போது உங்களுக்கான வருமானம் குறையும். இதுதான் நிச்சயமாக உண்மை. நீங்கள் நல்லா லாஜிக்காக திங்க் பண்ணி பாருங்கள். உங்களுடைய சோம்பேறித்தனமே உங்களுக்கான வருமானத்தை தடுக்கும். இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் ஆக்டிவாக, சுறுசுறுப்பாக, தைரியமாக உங்களுடைய வேலைகளை சீக்கிரம் முடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான வரவு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் யோசிச்சு பாருங்கள், செயல்படுத்தியும் பாருங்கள், கட்டாயமாக நல்லாயிருக்கும். ஆனால் விருச்சக ராசி மனதளவில் சில விஷயங்களை நினைக்கிறாங்களோச்சு இந்த காலகட்டம் செய்யறது கிடையாது. அதுதான் உண்மையும் கூட. எண்ணங்கள் எண்ணங்களாகவே போகுது. அந்த எண்ணங்களை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா தான் அதன் மூலம் பயன் பலன் எல்லாமே கிடைக்கும். அதனால் விருச்சக ராசி சற்று சிந்தித்து செயல்படுங்க, எதிலும் அவசரப்படாதீங்க. உங்கள் வேலையில் நீங்கள் முழுமையாக கவனமாக சுறுசுறுப்பாக செயல்படுங்க, அது தப்பு கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.